அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒரு 50 சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் குண்டடம் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பல்லடம் டு தாராபுரம் 4 வழி சாலையில் பார்த்தீங்கன்னா குண்டடம் இருக்குதுங்க. அந்த குண்டடத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. வில்லேஜ் ஏரியாவில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு 150-200 அடி அந்த மாதிரி தார் ரோடு பேஸ் பூமிங்க இது. இந்த பூமிக்கு ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா பென்சிங் வந்துடுதுங்க. டைமண்ட் வேலி பென்சிங் வந்துடுதுங்க. முன்னாடி மட்டும் நாம் போட்டால் போதுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் ஒட்டி இந்த பூமி வருதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பிஏபி வாய்க்கால் பாசனம் பாயக்கூடிய ஏரியாங்க. சுற்றுப்புறமே பார்த்திங்கன்னா நல்லா செழிப்பான ஒரு ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு பேஸ் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து அந்த ஒரு ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. 50 சென்ட் ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. அருமையான செம்மண் பூமி, கிழக்கு பார்த்த மாதிரி செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்துப்படி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. 50 சென்ட் அப்படிங்கிறத விட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவாக வேணுன்னா கூட வாங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குதுங்க இந்த பூமியில். 4 ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா 50 சென்ட் மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. நம்மளுக்கு கொஞ்சம் சேர்த்து வேணும் அப்படின்னாலுமே வாங்கிக்கலாங்க. இந்த 50 சென்ட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்ததுனாலும் வாங்கிக்கலாங்க. ஒரு 10 லட்ச ரூபா தான் பட்ஜெட் இருக்குது அப்படின்னா கூட ஒரு 25 சென்ட் வாங்கிக்கலாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே தார் ரோடு பேஸுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா இது ஒரு சூப்பரான லேண்டுங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட பட்ஜெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50 சென்ட்டு சேர்த்து மொத்த பட்ஜெட்டை 21 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 50 சென்ட் சேர்த்து 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கூட ஆளுக்கு 25 சென்ட்டாக பிரித்து கூட பண்ணிக்கலாங்க. ரோடு பேஸ் வர்றதுனால பிரித்து கூட வாங்கிக்கலாங்க. நேரில் வாங்க, பூமி கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சது அப்படின்னா நேரில் சிட்டிங் உட்காந்து கொஞ்சம் தான் அனுசரித்து கொடுப்பாங்க. பெரிய வித்தியாசம் இருக்காதுங்க விலை நிலவரத்தை பொறுத்தளவுக்கு. மொத்த விலை 21 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் உட்காரும்போது கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. நன்றி நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.